திமுக கழகம் இருக்கிறது. இன்றைக்கும் காலையிலே இருந்து நாடாளுமன்றத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அதை எதிர்க்கிற கட்சிகளிலே வலிமையாக இருக்கிற கட்சி எது என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மிகச் சரியாக இன்றைக்கு இந்தியா கூட்டணி, அதிலே தலைமையேற்றிருக்கிற கட்சிகளில் ஒன்றாக திமுக கழகமும் இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற பெயரில் மறைமுகமாக சர்வாதிகாரத்தை கொண்டு வர முயற்சிக்கிற ஒன்றிய அரசுக்கு எதிராக இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே மிக அழுத்தமாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறவர்கள் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இரண்டு நாள்களாக பாருங்கள், நாடாளுமன்றத்தில் எந்த குரல் ஓங்கி ஒலிக்கிறது என்றால் மக்களவையிலே நம்முடைய துணை பொதுச் செயலாளர்கள் கனிமொழி ஆ ராசாவின் குரலும் மாநிலங்களவையிலே நம்முடைய திருச்சி சிவாவின் குரலும் தான் நாடாளுமன்றத்திலே ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆ ராசா சொல்கிறார், நான் பல ஆண்டுகளாக இந்த நாடாளுமன்றத்திலே உறுப்பினராக இருந்திருக்கிறேன், மூன்று முறை அமைச்சராக இருந்திருக்கிறேன், எனக்கு நீங்கள் பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டாம் என்று முகத்துக்கு நேரே சொல்லுகிற அந்த வலிமை உடையவர்களாக திமுக கழக உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது எங்கே போய் சேர்க்கும்? இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். நான் புறப்பட்டு இந்த கூட்டத்துக்கு வருகிற போது அண்ணாமலை அவர்கள் தொலைக்காட்சியிலே அது பற்றி பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். இருபத்தி ஆறில் இன்றைக்கு தேர்தல் தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறது. மறுபடி இருபத்தி ஒன்பதில் நாடாளுமன்ற தேர்தல் வருமானால் இந்த தமிழ்நாடு அரசை கலைத்துவிட்டு மறுபடியும் தேர்தல் நடக்கும். அண்ணாமலை சொல்கிறார், இருபத்தி ஒன்பதிலே கலைக்க மாட்டோம், இருபத்தி ஒன்பதிலே நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பிறகு முப்பத்தி ஒன்றிலே வருகிறது பாருங்கள் தேர்தல், அது முப்பத்தி நாலுல தான் வரும். எங்காவது ஒரு மாநிலத்தில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லாமல் போய்விடுமானால் அந்த மாநிலம் ஐந்து ஆண்டுகளுக்கு அரசே இல்லாமல் இருக்க வேண்டும். நீங்கள் எண்ணி பாருங்கள், அரசே இல்லை என்று சொன்னால் யாரிடத்திலே போய் கேட்க முடியும்? இன்றைக்கு இருக்கிற வெறும் அதிகாரிகளிடத்திலே போய் மக்கள் முறையிட முடியுமா? அதிகாரிகளிடத்திலே கேட்டால் அவர்கள் நமக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்திலே இருக்கிறவர்களா? நீங்கள் வாக்களித்திருக்கிற காரணத்தினாலே சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறவர்கள். அதுதான் மக்கள் ஆட்சி. அப்படிப்பட்ட மக்களாட்சியை இல்லாமல் அகற்றிவிட்டு முழுக்க முழுக்க மறைமுகமாக ஒரு சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். என்ன காரணம் என்றால், இந்தியாவினுடைய பல மாநிலங்களில் அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். என்ன முயற்சி செய்தும் இன்னமும் அவர்களால் கால் பதிக்க முடியாத இரண்டு மாநிலங்களாக தமிழ்நாடும் கேரளாவும் இருக்கின்றன. கேரளாவிலே கூட ஓரிரு இடங்களிலே அவர்கள் வந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஒரு நாடும் அவர்கள் தனித்து நின்று வெற்றி பெற முடியாது என்கிற காரணத்தால் ஆட்சியை கலைத்துவிட்டு நாங்கள் குடியரசு ஆட்சியை கொண்டு வந்து விடுவோம் என்று சொல்லுவது குடியரசுத் தலைவர் ஆட்சி என்கிற பெயரில் BJP யினுடைய ஆட்சி தான். அதற்கான முயற்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அவர்களினுடைய முயற்சி வெற்றி பெறாது என்பதை நாடாளுமன்றத்தினுடைய வாக்குகள் அறிவிக்கின்றன.
நீங்கள் பார்த்திருப்பீர்கள் தொலைக்காட்சியிலே, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதற்கு ஆதரவு எத்தனை பேர், எதிர்ப்பு எத்தனை பேர் என்று கேட்டு எல்லோரும் வாக்களித்ததற்கு பிறகு கூட்டி பார்த்தால் அந்த அவையிலே இருக்கிறவர்களின் எண்ணிக்கையை விட அந்த வாக்குகளின் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது. பிறகு சபாநாயகர் சொல்லுகிறார், முதல் முறையாக இப்படி இந்த கணினியின் மூலம் வாக்குப்பதிவு நடந்த காரணத்தால் அது பிழையாகிவிட்டது, மறுபடியும் வாக்குச்சீட்டின் மூலம் அந்த வாக்கெடுப்பை நடத்தலாம் என்று சொல்லி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் ஆதரவு, நூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் எதிர்ப்பு என்கிற நிலையில இன்றைக்கு முடிந்திருக்கிறது. இருநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் ஆதரவு, எனவே அவர்கள் தான் வெற்றி பெற்றார்கள் என்று கருதிவிடக்கூடாது. சாதாரண தீர்மானமாக இருந்தால் பாதிக்கு மேல் இருந்தால் போதும். ஆனால் சட்டத்தையே மாற்ற வேண்டும் என்றால் மூன்றில் இரண்டு பேர் வாக்களித்தால் தான் மாற்ற முடியும். ஐநூற்றி இருபத்தி நான்கு பேரில் மூன்றில் இரண்டு என்றால் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் வாக்களிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு ஆதரவாக இருநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் தான் வாக்களித்திருக்கிறார்கள். என்ன காரணம் என்றால், சென்ற முறை கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு நாடாளுமன்றத்திலே முன்னூற்றி மூன்று உறுப்பினர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு வெறும் இருநூற்றி நாற்பது தான். இருநூற்றி நாற்பது என்பது தனி பெரும்பான்மைக்கு கூட போகாது. சந்திரபாபு நாயுடு அவர்களின் கட்சியில பதினாறு பேர், நிதிஷ்குமார் கட்சியிலே பன்னிரண்டு பேர், அதையும் சேர்த்தாலும் இருநூற்றி அறுபத்தி எட்டு, இருநூற்றி எழுபத்தி இரண்டு இருந்தால் தான் தனி பெரும்பான்மை. தனி பெரும்பான்மை கூட பெற முடியாமல் சின்ன சின்ன கட்சிகளை எல்லாம் சேர்த்து கொண்டுதான் இன்றைக்கு இருநூற்றி எண்பத்தி ஒன்பது, முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் வந்தால்தான் சட்டத்தை மாற்ற முடியும். இருநூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை வைத்துக் கொண்டு மாற்ற முடியாது. எனவே அடுத்து என்ன செய்வார்கள் என்றால், மாநிலங்களவையும் சேர்த்து கூட்டுக்குழு கூட்டம் என்று நடத்தி பெரும்பான்மையை பெற்றுவிட முடியுமா என்று பார்ப்பார்கள். இதுவே ஜனநாயகத்துக்கு எதிரானது. அடிப்படையில் ஜனநாயகம் என்பது எல்லோருக்கும் சம உரிமை, சம வாய்ப்பு என்பதுதான். இன்றைக்கு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியிலே நாடாளுமன்றத்திலேயும் ஜனநாயகம் இல்லை, ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலேயும் ஜனநாயகம் இல்லை. அதுதானே உண்மை. இளையராஜா அவர்களினுடைய இசையினுடைய சாதனைக்காக சொல்லவில்லை. அவரை போல இன்றைக்கு உலகத்தில் புகழ் பெற்றவர் யாரும் இல்லை. ஆனால் அவர் என்ன சொல்கிறார் என்றால், இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கவே இல்லை என்கிறார். நண்பர்களே, நாம் என்ன கூறுகிறோம், அது இளையராஜாவுக்கு மட்டுமல்ல, யார் ஒருவருக்கும். ஒருவர் தொலைக்காட்சியில சொல்லுகிறார், நாங்களே கூட உள்ளே போக முடியாது. அந்த நாங்களே என்றால் என்ன என்பதை அடிக்கோடிட்டு குறித்துக் கொள்ளுங்கள். நாங்களே போக முடியாது என்றால் நீங்கள் எங்களை விட உயர்ந்தவர்கள் என்று உங்களுக்குள்ளே அந்த எண்ணம் பதிந்து கிடக்கிறது. நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், நான் உங்களை குறை சொல்லவில்லை, அது ஒரு பழக்கம் என்று சொல்லுகிறீர்கள். கஸ்டமரி அண்ட் யூசேஜ் என்று தான் திரும்ப திரும்ப நீதிமன்றத்திலே கூட பல முறை வாதிடப்படுகிறது. அது மரபும் பழக்க வழக்கமும் என்றால் ஒன்றும் பிழை இல்லை. மரபையும் பழக்க வழக்கத்தையும் மாற்றுங்கள்.
நான் இளையராஜாவை மட்டும் உள்ளே அனுப்புங்கள் என்று சொல்லவில்லை. எத்தனை பெரிய சாதனையாளன் அவனை வெளியே நிறுத்தலாமா என்று கேட்கவில்லை. ஒரு சட்டம் என்பது எல்லோருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல் தமிழ்நாட்டுக்கு வேண்டும் என்பதல்ல, இந்தியாவுக்கே தேவை என்பதுதான். இன்றைக்கு நீங்கள் எல்லோரையும் ஒன்றாக பாவிக்க வேண்டும். திரும்ப திரும்ப சொல்லுகிறார்களே, இது ஒரு மரபு, இது ஒரு பழக்க வழக்கம். மரபும் பழக்க வழக்கமும் இந்த உலகத்திலும் இந்த நாட்டிலும் மாறியதே இல்லையா? எத்தனை மரபுகள் மாற்றப்பட்டிருக்கின்றன எண்ணி பாருங்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஒரு பெரிய பிரச்சனை இந்தியா முழுவதும் வந்தது. ஆங்கிலேயன் தான் ஆண்டு கொண்டிருந்தான். உடன்கட்டை ஏறுகிற பழக்கத்தை நிறுத்த வேண்டும் என்கிற ஒரு குரல் இந்தியா முழுவதும் எழுந்தது. உடன்கட்டை ஏறுதல் இங்கே இருக்கிற பெண்கள் நாம் அறியாத ஒன்று, அறிந்து கொள்ள வேண்டும் என்பது அல்ல, ஆனால் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். கணவன் இறந்து போனால் எரிகிற நெருப்பில் பெண்ணையும் தூக்கி எறிகிற பழக்கம் மரபும் பழக்க வழக்கமும் தான், கஸ்டமரி அண்ட் யூசேஜ். அந்த பெண்ணையும் தூக்கி எரும் நெருப்பிலே எறிந்து அந்த சூடு தாங்காமல் அந்த பெண் ஓடி வருகிற போது, நண்பர்களே, என்னதான் மனைவி மீது கணவனுக்கும் கணவன் மீது மனைவிக்கும் அன்பு இருந்தாலும் எரிகிற நெருப்பிலே தூக்கி எறிந்தால் உடம்பு சுடுமா சுடாதா? ஓடி வருகிற பெண்ணை மூங்கில் கடிகளை வைத்துக் கொண்டு அடித்து மறுபடியும் நெருப்புக்குள் தள்ளிய கொடூரமான சமூகம் தான் நம்முடைய சமூகம். அந்த பழக்கத்தை நிறுத்த வேண்டும் என்று ராஜாராம் மோகன் ராயிலே இருந்து பலரும் போராடி நாடாளுமன்றத்தில் தீர்மானமாக கொண்டு வந்து அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதற்கு பிறகும் ராஜஸ்தானிலே ஒரு பெண் அப்படி நெருப்பிலே தூக்கி எறியப்பட்டாள் என்பது சட்டவிரோதம் என்றாலும் சட்டப்படி எந்த பெண்ணையும் கணவன் இறந்தான் என்பதற்காக அவன் எரிகிற நெருப்பிலே தூக்கி எறியக்கூடாது என்கிற சட்டம் வந்ததே. பழைய மரபையும் பழக்க வழக்கத்தையும் மாற்றித்தானே வந்தது. அது மரபும் பழக்க வழக்கமும் இருந்தே ஆக வேண்டும் என்றால் நான் கேட்கிறேன், பெண்களே கை உயர்த்துங்கள், கணவன் இறந்து போனால் எங்களையும் தூக்கி நெருப்பிலே போட்டு விடுங்கள் என்று சொல்லுவது எத்தனை பெண்கள் தயாராக இருக்கிறார்கள்? இருக்கக்கூடாது. கணவன் மீது வைத்திருக்கிற அன்பு வேறு. திராவிட இயக்கம் என்ன செய்தது? அந்த உடன்கட்டை ஏறுதலை தடுத்த போது திராவிட இயக்கம் தோன்றவில்லை. ஆனால் அதற்கு பிறகு தமிழ்நாட்டிலே தோன்றிய திராவிட இயக்கம் என்ன செய்தது என்றால், அந்த பெண்ணை நெருப்பிலே தூக்கி வீசக்கூடாது என்று மட்டும் சொல்லவில்லை, கணவன் இறந்த பிறகு நெருப்பிலே இருந்து பெண்ணை மீட்டு அடுத்தவனுக்கு மறுமணமும் செய்து வைத்த இயக்கம் திராவிட இயக்கம் தான். இன்னொரு வாழ்க்கை உண்டு, பெண்ணுக்கு மறுபடியும் வாழ்க்கை உண்டு. இவைகளெல்லாம் பழைய மரபுகள் மாற்றப்பட வேண்டும். குழந்தை திருமணம் இந்த நாட்டிலே இருந்ததா இல்லையா? ஐந்து வயதுக்கு உட்பட்ட விதவைகளின் எண்ணிக்கை கவனித்துக் கொள்ளுங்கள்.
நான் சொல்லுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஐந்து வயதுக்கு உட்பட்ட விதவைகளின் எண்ணிக்கை இருபத்தி ஆறாயிரம். அப்போது மக்கள் தொகையே குறைவு. ஐந்து வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தை விதவையாகிறது என்று சொன்னால் எத்தனை கொடுமை! மாற்றப்பட்டிருக்கிறதா இல்லையா? அப்படி சட்டங்கள் மாற்றப்பட வேண்டும். மாற்றப்படாமல் மீண்டும் மீண்டும் பழையது என்கிற காரணத்திற்காகவே கொடுமையானவைகளை வைத்துக் கொள்ள முடியாது என்று குரல் கொடுத்த கட்சி திராவிட கட்சி தான், திராவிட இயக்கம்தான். எண்ணி பாருங்கள் நண்பர்களே, இன்றைக்கு எத்தனை மாற்றங்கள் வந்திருக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தளவு யாரால் அந்த மாற்றங்கள் வந்திருக்கின்றன? இங்கே சொல்லுகிற நேரத்தில் இத்தனை பேரும் இந்த வீட்டில் படித்திருக்கிறார்கள். நம் நாட்டில் இன்றைக்கு படிக்காத பெண்கள் உண்டா? ஒரு காலத்தில் படித்த பெண்களே கிடையாது, படித்த ஆண்கள் கூட கிடையாது. இன்றைக்கு படிக்காத பெண்களே கிடையாது. தொடக்க பள்ளிகளை தமிழ்நாட்டிலே கூடுதலாக உருவாக்கியதில் காமராஜர் அவர்களுக்கு பங்கு உண்டு என்றால், தமிழ்நாடு முழுவதும் உயர்கல்வியை பரப்பியதில் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்குத்தான் பெரும் பங்கு உண்டு. அவர் தொடக்கி வைத்ததற்கு அடுத்த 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 கட்டங்களுக்கு போய் கொண்டிருப்பது நம்முடைய ஆட்சி இல்லையா? இன்றைக்கு நீங்கள் அமைச்சர் அவர்கள் அடுக்கடுக்காக எடுத்து சொன்ன அந்த நல திட்டங்களிலே மிக பெரிதாக உலகம் முழுவதும் போற்றப்படுகிற ஒரு திட்டம் காலை உணவு திட்டம். பதினேழு லட்சம் பிள்ளைகளுக்கு என்பது இன்றைக்கு இருபது லட்சம் பிள்ளைகளுக்கு மேலாக காலையிலே பள்ளிக்கூடத்துக்கு போகிற போது எந்த பிள்ளையும் பட்டினியோடு திரும்பாது என்கிற நிலை நம் நாட்டிலே தான் உண்டு. படித்தவர்கள் அந்த புள்ளி விவரங்களை எடுத்து சொன்னார்கள். இன்னொரு புள்ளி விவரத்தையும் தருகிறேன். பிஹெச்டி என்று சொல்லுகிற ஆராய்ச்சி படிப்பை படிக்கிறவர்கள் பெண்களில் தமிழ்நாட்டிலேயே பெண்கள் தமிழ்நாட்டில் தான் அறுபத்தி ஒரு சதவீதம் பேர் ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற பெண்களாக இருக்கிறார்கள். வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. இதையெல்லாம் வளர்த்து எடுக்கிறவர் அண்ணாவின் வழியில் கலைஞர், கலைஞரின் வழியில் தளபதி என்று இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த திமுக கழக ஆட்சி மக்களுக்கான ஆட்சியாக இருக்கிறது. நாங்கள் மக்களுக்கு நன்மை செய்கிறோம் என்கிற காரணத்தாலே தான் துணிச்சலாக முதலமைச்சர் சொல்லுகிறார், இருபத்தி ஆறில் இருநூறு இடங்களில் வெற்றி பெறுவோம். அது ஆணவம் அல்ல, எகத்தாளம் அல்ல, யதார்த்தம். மக்களிடத்தில் இன்றைக்கு கேட்டு பாருங்கள். நான் இரண்டாயிரத்தி ஆறிலே இருந்து தேர்தல் பரப்புரைகளுக்காக போய் கொண்டிருக்கிறேன். ஆனால் கடந்த முறை தேர்தல் பரப்புரைக்கு போன போதுதான் பெண்களின் வாக்குகள் முழுமையாக நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன என்பதை புரிந்து கொண்டேன். எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆர் பக்கம்தான் நிறைய பெண்கள் வாக்களித்தார்கள், ஜெயலலிதாவுக்கு தான் வாக்களித்தார்கள். இன்றைக்கு மாறி இருக்கிறது பெண்களுக்கான வாழ்வுரிமை. அது வெறும் பேருந்துகளில் பயணம் அல்ல, உங்களின் சுயமரியாதை, உங்களின் தற்சார்பு, பெண்களினுடைய பொருளாதார தற்சார்பு, அதற்காகத்தான் அந்த திட்டமெல்லாம். எதை பெண்களுக்காகவெல்லாம் நாம் செய்திருக்கிறோம் எண்ணி பாருங்கள். நம்முடைய இந்து மத புராணங்கள் என்ன சொல்லுகின்றன?
சிவபெருமான் தன் உடம்பில் பாதியை தன் மனைவிக்கு கொடுத்தார். அது ஒரு நம்பிக்கை, நான் அதில் குறுக்கிடவில்லை. ஆனால் என்ன கேட்கிறேன் என்றால், உடம்பில் பாதியை பெற்று என்ன பயன்? சொத்தில் பாதியை வாங்கி கொடுத்தவர் தலைவர் கலைஞர். அதுவல்லவா பெண்களுக்கு பயன்படும். எது தேவை? நீங்கள் யாரை வேண்டுமானாலும் கேளுங்கள். கணவன் உடம்பில் பாதி வேண்டுமா, கணவன் சொத்தில் பாதி வேண்டுமா? கணவன் உடம்பில பாதி வைத்துக் கொண்டு மேற்கொண்டு தொல்லை. சொத்தில் பாதி என்பதுதான் இயல்பானது, சொத்தில் பாதி என்பதுதான் உரிமை. இன்றைக்கு அண்ணனோ தம்பியோ வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கு சொத்து இல்லை என்று சொல்லிவிட முடியாது. யார் கொண்டு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இதோ இந்த செங்கல்பட்டுல நிறைவேற்ற சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அது. அப்போதெல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாது, பெண்களுக்கு சொத்து என்று பேசக்கூட முடியாது. அப்போது தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே சுயமரியாதை இயக்க மாநாட்டில் நிறைவேற்றினார்கள். அது மட்டும் இல்லை, அன்றைக்கே பெரியார் சொன்னார், தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களாக பெண்களே இருக்கட்டும், ஏனென்றால் பெண்கள் தான் பிள்ளைகளிடத்திலே கனிவாக இருப்பார்கள். அதை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலே பெரியார் சொன்னார், பெண்களை போலீஸ் வேலைக்கு எடுத்தா என்னங்கன்னு கேட்டார். என்ன இவர் பெண்களை போலீஸ் வேலைக்கெல்லாம் எடுக்க சொல்கிறார் என்று பேசினார்கள். இன்றைக்கு மகளிர் காவல் அணி என்பது ஒரு மிகப்பெரிய அணியாக கலைஞர் காலத்திலே உருவாக்கப்பட்டு நீண்டிருக்கிறது என்றால் இந்த இயக்கமே பெண்களுக்கான இயக்கம், அடிப்படையில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பெண்களுக்குமான இயக்கம். அதனாலே தான் இளையராஜா அவர்கள் உள்ளே போக முடியவில்லை என்றால் நான் ஏன் வருத்தப்படுகிறேன்? எனக்கு கடவுளும் இல்லை, மதமும் இல்லை, கோயிலும் இல்லை, யார் உள்ளே போனால் எனக்கு என்ன? ஆனால் இளையராஜா அவர்களை உள்ளே விடவில்லை என்றால் நாம் ஏன் வருத்தப்படுகிறோம் என்றால் அவருக்கு இசை தெரியும் என்பதற்காக அல்ல. இசை தெரியாதவனாக இருந்தாலும் எல்லோருக்கும் சம வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாம் சொல்கிறோம். நண்பர்களை எண்ணி பாருங்கள், இந்த நாட்டில் அந்த சம உரிமை சாதாரண மனிதனுக்கு அல்ல, குடியரசுத் தலைவருக்கே கிடைக்கவில்லையே. ராம்நாத் கோவிந்த் ஒரு மலை கோயிலுக்கு போனார், உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. அந்த மலையினுடைய படிகளிலெல்லாம் ஏறினார். ஏறியதற்கு பிறகு போகவில்லை, போக அனுமதிக்கப்படவில்லை. ராம்நாத் கோவிந்த் அவர்களிடத்துல கேட்டார்கள், ஏன் கோயிலுக்கு போகவில்லை என்று. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ரொம்பவும் பக்குவமாகவும் பாதுகாப்பாகவும் சொன்னார், எனக்கு மூட்டு வலி இருக்கிறது என்றார். படி ஏறுகிற போதெல்லாம் நம்முடைய குடியரசுத் தலைவருக்கு மூட்டு வலிக்கவில்லை. எல்லா படிகளையும் ஏறி முடித்த பிறகு சமதடத்திலே நடப்பதற்கு மூட்டு வலிக்கிறது என்கிறார். அன்றைக்கு ராமநாத் கோவிந்த் என்ன சொன்னாரோ அதே மாதிரி தான் ஏறத்தாழ இன்றைக்கு நம் இளையராஜாவும் சொல்லுகிறார், எனக்கு எந்த அவமானமும் நடக்கவில்லை, போகட்டும், நீங்கள் சகித்துக் கொள்ளலாம், நீங்கள் உங்களுக்கான ச அவமானமாக நான் அதை கருதவில்லை, எல்லோரையும் சமமாக நடத்துங்கள் என்பதுதான். ஒரு நடிகை புதிதாக புறப்பட்டிருக்கிறார். சிறைக்கு போய் வந்ததற்கு பிறகு கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தார்.
இப்போது சொல்லுகிறார், இளையராஜாவே கடவுள் தான், எனவே கோயிலுக்கு போக வேண்டாம் என்று விட்டார்கள். எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு பாருங்கள். இளையராஜாவே கடவுள் தானா, அவருக்கு நேற்றைக்குத்தான் தெரிந்தது. எனவே அவர் கோயிலுக்கு போக வேண்டியதில்லை என்பதற்காக தடுத்து விட்டார்கள் என்கிற பாசாங்குகள் அல்ல. மக்களுக்கு எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். வெறும் வசதிகள் அல்ல, மனிதனுக்கு உரிமை முதன்மையானது. வெறும் சோறு அல்ல, உரிமை முதன்மையானது. தமிழர்களின் பெருமையை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகமெல்லாம் பரப்பி கொண்டிருக்கிற அரசாக இன்றைக்கு நம்முடைய அரசு இருக்கிறது. ஒரு செய்தியை சொல்லுகிறேன். இன்று காலையிலே செய்தித்துறையை சார்ந்த தமிழ்நாடு அரசின் செயலாளர் செல்வராஜ் ஐ ஏ எஸ் அவர்களும் தமிழ் வளர்ச்சி இயக்கத்தினுடைய இயக்குனர் அருள் அவர்களும் இன்று அதிகாலையிலே தான் அமெரிக்காவிலே இருந்து வந்தார்கள். அவர்கள் அமெரிக்காவை சுற்றி பார்ப்பதற்காக போய்விட்டு வரவில்லை. அமெரிக்காவிலே டெக்சாஸ் மாநிலத்திலே இருக்கிற ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கையை உருவாக்குவதற்காக போய்விட்டு வந்திருக்கிறார்கள். மிக விரைவில் அமெரிக்காவில் ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் ஒலிக்கும் என்றால் அது நம் தளபதியினுடைய முயற்சி. நான் மறுக்கவில்லை. நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் கடந்த ஜூன் மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் அமெரிக்காவுக்கு போயிருந்த போது, நீங்கள் தான் இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மொழிகளுக்கான இருக்கைகளை உருவாக்கினால் அந்த பல்கலைக்கழகங்களுக்கு உதவுவோம் என்று சொன்னார். இன்று வரையில் ஒன்றிய அரசு ஒரு காசு கூட கொடுக்கவில்லை. தமிழ்நாடு அரசு ஐந்து கோடி ரூபாயை கொடுத்து ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்திலே தமிழ் இருக்கையை உருவாக்கிவிட்டு இன்றைக்கு காலையிலே வந்திருக்கிறார்கள் என்றால் உலகமெல்லாம் தமிழ் பரவும் வகை செய்கிற ஒரு கட்சியாகவும் ஆட்சியாகவும் நம்முடைய கட்சி இருக்கிறது. எதற்காக நண்பர்களே, வருகிற முப்பது முப்பத்தி ஒன்றாம் நாள் கன்னியாகுமரியிலே ஒரு மிகப்பெரிய விழா எடுக்கப்பட இருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டின் தொடக்கத்தில் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய வள்ளுவர் சிலையை நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரத்தில் அந்த வள்ளுவர் சிலையை அங்கே நிறுவினார். இருபத்தி நான்கு ஆண்டுகள் முடிந்து இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே காலடி வைக்கிறோம். ஒரு வெள்ளி விழாவை அந்த சிலை கண்டிருக்கிறது. சிலை என்றால் சாதாரண சிலை அல்ல, சுனாமியை கூட சந்தித்து விட்டு வென்று நிற்கிற சிலை. சுனாமி வந்தபோது அங்கே இருக்கிற மற்ற எல்லா இடங்களும் அழிந்தன, வள்ளுவன் சிலை அப்படியே நின்றது. இன்றைக்கு காலையிலே தான் நான் அந்த கணக்கை பார்த்தேன். உலகம் முழுவதும் திருவள்ளுவர் சிலைகள் நூற்றி நாற்பத்தி ஓரு சிலைகள் நிறுவப்பட்டிருக்கின்றன. வள்ளுவன் என்பது நம் முகம், வள்ளுவன் என்பது நம் முகவரி, வள்ளுவம் என்பது நம் அடையாளம். எனவே அன்றைக்கு அப்படி செய்கிற அந்த தலைவர் கலைஞர் என்ன செய்கிறார்? இவர் வெறும் சிலைதானே வைத்தார் என்று கேட்கிறார்கள். சிலை மட்டும் வைக்கவில்லை நண்பர்களே. இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்று நம்முடைய அமைச்சர் அவர்களும் மேடையில் இருக்கிறார்கள். அந்த காலகட்டத்திலே கலைஞர் தொடங்கிய வாரியங்கள் எவை எவை தெரியுமா?
பொதுவாக தொழிலாளர் வாரியம் உண்டு, விவசாயிகள் மீனவர்கள் வாரியம் உண்டு. ஆனால் தலைவர் கலைஞர் தான் நடைபாதை வியாபாரிகளுக்கு ஒரு வாரியம் தொடங்கினார். தெருவிலே அமர்ந்து பூ கட்டுகிற ஒரு பெண்களுக்கு ஒரு வாரியம் தொடங்கினார். கூலிகளாக மூட்டை சுமக்கிற தொழிலாளிகளுக்கு வாரியம் தொடங்கினார். எங்காவது இந்தியாவில் உலகத்தில் இப்படிப்பட்ட மக்களுக்கு வாரியம் தொடங்கிய அரசு உண்டா என்று கேட்டு பாருங்கள். அது நம் திமுக கழக அரசு தான். தொடர்ச்சியாக ஒருவர் பின் ஒருவராக இந்த நல்ல செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பதால் தான் நாம் நிற்கிறோம். எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி. இன்று வரை ஆடாமல் அசையாமல் அந்த கழகம் நிற்கிறது. இன்றைக்கும் தமிழ்நாட்டின் முதல் பெரிய கட்சியாக திமுக தான் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் நிற்கிறது என்றால் வெறுமனே மேடைகளால் அல்ல, பேச்சுகள் கட்டுரைகளால் அல்ல, செய்த செயல்களால் கட்சி நின்று கொண்டிருக்கிறது. எத்தனையோ இழப்புகளை நாம் பார்த்தோம். நெருக்கடி நிலையில் நாம் பார்க்காத துயரங்களா? நெருக்கடி நிலை காலத்திலே சலவை தொழிலாளிகள் கூட திமுக கரை போட்ட வேட்டியை சலவை செய்வதற்கு அஞ்சினார்கள் என்பதுதானே உண்மை. அவர்கள் நாங்கள் சலவை செய்து வெளியிலே உலர போட்டால் காவல்துறை எங்களை கைது செய்து விடுமோ என்று கவலையாக இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த காலகட்டத்தை கடந்துதான் வந்தோம். யார் சிறைக்கு கைது செய்யப்பட்டார்கள் என்பதை கூட வெளிப்படையாக சொல்ல முடியாது. அறிஞர் அண்ணா என்று எழுதக்கூடாது என்று தடை விதித்தார்கள். தந்தை பெரியார் என்று எழுதக்கூடாது என்று தடை விதித்தார்கள். யாரெல்லாம் இன்றைக்கு கைது செய்யப்பட்டார்கள் என்பதை கட்சிக்காரர்களுக்கு எப்படி சொல்லுவது? கலைஞர் ஒரு மிக அருமையான உத்தியை கையாண்டார். இன்று அண்ணா நினைவிடத்திற்கு வர முடியாதவர்கள் என்று ஒரு பட்டியல். ஒவ்வொரு நாளும் முரசொலியிலே இன்றைக்கு அண்ணா நினைவிடத்திற்கு வர முடியாதவர்கள் என்றால் அவர்களை எல்லாம் கைது செய்து சிறையிலே அடைத்து விட்டார்கள் என்று பொருள். நெருக்கடி நிலை காலத்தை, அந்த நெருப்பை கடந்துதான் வந்தோம். கலைஞர் என்ன சொல்லுவார் என்றால், நாங்கள் நெருப்பாற்றை நீந்தி வந்த மெழுகு படகுகள் என்பார். நெருப்பாற்றை நீந்தி வந்தது பெரியதல்ல, நெருப்பாற்றில் ஒரு மெழுகு படகாக நீந்தி வந்திருக்கிறோம் என்பார். அத்தனை பெரிய நெருக்கடியை கடந்தோம். அறிஞர் அண்ணா அவர்கள் இறந்ததற்கு பிறகு கட்சி முடிந்து போயிற்று என்றார்கள். அண்ணாவை இழந்தோம், தலைவர் கலைஞரை இழந்தோம், கட்சியை இழக்கவில்லை. அண்ணாவுக்கு பிறகு உயர்த்தி பிடிக்க கலைஞர் இருந்தார். கலைஞருக்கு பிறகு உயர்த்தி பிடிக்க தளபதியும் நம்முடைய உதயநிதியும் இருக்கிறார்கள். என்றைக்கும் நம் கட்சியை எவராலும் அழித்து விட முடியாது. நெருக்கடி நிலைகளை சந்தித்தோம், தலைவர்களை இழந்தோம், இரண்டு தேர்தல்களில் ஒட்டுமொத்தமாக தோல்வியையும் அடைந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலே ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட பிறகு அந்த கொலைக்கும் திமுக கழகத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றாலும் அந்த கொலை பழியை நம் மீது சுமத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று ஒரு தொகுதியில் தேர்தல் நடைபெறவில்லை.
இருநூற்றி முப்பத்தி மூன்று தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றது. ஆனால் துறைமுகத்தில் நம் கலைஞரின் கப்பல் மட்டும்தான் கரையேறிற்று. மற்ற அத்தனை பேரும் தோல்வி அடைந்தோம். உண்டா இல்லையா? இது தொண்ணூற்றி ஒன்று. மறுபடி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பது இடங்களிலும் தோல்வியை சந்தித்தோம். கட்சி அழிந்து போய்விடவில்லை. என்ன கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாற்பது இடங்களில் வெற்றி பெற்ற போதும் நாம் எகத்தாளம் அடையவில்லை. இரண்டாயிரத்தி பதினான்கில் நாற்பது இடங்களில் தோற்ற போதும் நாம் துவண்டு போய்விடவில்லை. வெற்றியும் தோல்வியும் வந்து போகும். திமுக கழகம் என்றைக்கும் நிலையாக இந்த மண்ணில் நிற்கும். காரணம், நம்முடைய கொள்கை, நாம் ஆற்றி வருகிற பணி, எடுத்துச் சொல்லுகிற செய்திகள், என்றென்றைக்கும் நமக்கும் மக்களுக்கும் இடையிலே இருக்கிற நெருக்கம், இதுதான் இந்த கட்சியை நிறுத்தி இருக்கிறது. இதுதான் நம் ஆட்சியை நிலை நிறுத்தும். மக்களுக்காக ஆட்சி, ஆட்சியை ஏற்றுக்கொள்ளுகிற மக்கள் என்கிற நிலையிலே தான் இந்த பிறந்த நாள் விழாவை நாம் கொண்டாடுகிறோம். தலைவர்களுக்கு பிறந்த நாள் விழா எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதை அமைச்சர் சொன்னார். வெறும் பாராட்டுவதற்காக இல்லை, இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு மக்களோடு உரையாடுவதற்காக. நண்பர்களே, இன்றைக்கு டிசம்பர் பதினேழு எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாவது ஆண்டு டிசம்பர் பதினேழாம் நாள் கும்பகோணத்தில் ஐயா பெரியார் உரையாற்றினார். டிசம்பர் பத்தொன்பது சென்னை தியாகராய நகரில் உரையாற்றினார். தொன்னூற்றி நான்கு ஆண்டுகள் வாழ்ந்து எண்பது ஆண்டுகள் பொது வாழ்வில் இருந்த ஐயா பெரியார் அவர்கள் கடைசியாக அவருடைய குரல் கேட்ட நாள் டிசம்பர் பத்தொன்பது. டிசம்பர் பதினேழு கும்பகோணத்திலே பேசுகிறார். அந்த உரை அப்படியே இருக்கிறது. அந்த உரையிலே மக்களை பார்த்து சொல்லுகிறார், இழிவு போக வேண்டும் என்பதற்காக நாங்கள் போராட்டம் நடத்த இருக்கிறோம். அந்த போராட்டத்தை பற்றி சொல்லுவதற்காகவும் மக்களே அந்த போராட்டத்தில் கிளர்ச்சியில் கலந்து கொள்ளுங்கள் என்று அழைப்பதற்காகவும் வந்திருக்கிறோம். அடுத்த வரி வேறு எந்த கூட்டத்திலும் எந்த தலைவரும் பேச முடியாது. பெரியார் சொன்னார், நானும் எனக்கு முன்னால் பேசிய அறிஞர்களும் பேசிய செய்திகளை எல்லாம் இங்கே கூடியிருக்கிற பெரியோர்களே அப்படியே நம்பிவிடாதீர்கள். நாங்கள் சொல்லுவதை நம்பாதீர்கள். யாராவது எதிர்கட்சி பேசுவதை நம்பாதீர்கள் என்றுதான் சொல்லுவானே தவிர நாங்கள் பேசுவதை நம்பாதீர்கள் என்று சொன்ன ஒரே தலைவன் தமிழ்நாட்டின் தலைவர் பெரியார் தான். நாங்கள் சொல்வதை அப்படியே நம்பாதீர்கள். நாங்கள் சொல்லுவதெல்லாம் சரிதானா என்று சிந்தித்து பார்த்து சரியாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள், இல்லையேல் விட்டு தள்ளுங்கள் என்று சொன்ன அறிவு இயக்கம் திராவிட இயக்கம். அதன் காரணமாகத்தான் இன்றைக்கும் சொல்லுகிறேன் நண்பர்களே, வாழையடி வாழையென தமிழ்நாட்டுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாழையடி வாழையென தொண்டர்கள் மட்டுமல்ல தலைவர்களும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அதுதான் எதிரிகளுக்கு வருத்தம். ஏன் உதயநிதி அவர்கள் இவ்வளவு கோபத்தோடு பார்க்கிறார்கள்? மறுபடியும் மறுபடியும் கட்சியை காப்பாற்றுவதற்கு தலைவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்களே என்கிற வருத்தம். எண்ணி பாருங்கள். நம்முடைய அமைச்சர் பேசுகிற போது குறிப்பிட்டார், இன்றைக்கு அதிமுக எத்தனை அதிமுக?
ராமன் எத்தனை ராமனடி என்பது போல அதிமுக எத்தனை அதிமுக? ஒரு அதிமுகவா? ஓபிஎஸ் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், டிடிவி தினகரன் ஒரு பக்கம். என்றைக்காவது நம்முடைய கட்சி அப்படி உடைந்திருக்கிறதா? அண்ணாவுக்கு பிறகு கலைஞர் தான், கலைஞருக்கு பிறகு தளபதி தான். அத்தனை கட்சியினரும் சேர்த்து ஒரே முகமாக ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் அந்த கட்சி நடைபோடுகிறது. அறிஞர் அண்ணாவுக்கு பிறகு நாவலருக்கு முதல்வராக வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தது. ஆறு மாதம் விலகி இருந்தார். மறுபடியும் திமுக கழகத்திலே இணைந்து கல்வி அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றினார். எம்ஜிஆரை விலக்கியாவது என்ன நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது ஆண்டு தேர்தல், அறிஞர் அண்ணா அவர்கள் இறந்த பிறகு இனி கலைஞரால் இந்த கட்சியை காப்பாற்ற முடியாது என்று கருதினார்கள். எதிரணியிலே யார் இருந்தார்கள் என்றால் மிக பெரும் மூத்த தலைவர்களான காமராஜரும் ராஜாஜியும் கைகோத்து நின்றார்கள். இரண்டு பேரும் சேர்ந்து விட்டார்கள், இனி திமுக கழகம் அழிந்து போகும் என்று கருதிய காலத்தில், அது மட்டுமல்ல, பெரியார் சேலத்திலே ராமனை இழிவுபடுத்தி விட்டார் என்று இல்லாத புரளியை கிளப்பி விட்டதற்கு பிறகும் குறித்துக் கொள்ளுங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது தேர்தலிலே எத்தனை இடங்கள்? நூற்றி எண்பத்தி நாலு இடங்களில் வெற்றி பெற்ற கட்சி திமுக கழகம் தான். அத்தனை நெருக்கடி, அவ்வளவு பெரிய தலைவர்கள் இரண்டு பேர் சேர்ந்து கைகோத்து கொண்டு நின்ற போதும் திமுக கழகம் வென்றது. எனவே தொடர்ச்சியாக ஒவ்வொரு கட்டத்திலேயும் எல்லாவற்றையும் தாண்டி வந்திருக்கிறோம். என்ன ஒரே ஒரு வருத்தம் எனக்கு எப்போதும் உண்டு என்றால், பெரியாருக்கு எதிராக ராஜாஜி நின்றார். ராஜாஜியை பற்றி நமக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனாலும் மிகப்பெரிய தலைவர், காந்தியாரும் நேருவும் கொண்டாடிய தலைவர். எனவே பெரியாருக்கு எதிராக அவருக்கு இணையான ஒரு தலைவர் இருந்தார் ராஜாஜி என்று. அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது அவருக்கு இணையாக பெருந்தலைவர் காமராஜர் இருந்தார். நம் தலைவர் கலைஞருக்கு கூட அவருடைய நாற்பது ஆண்டு கால நண்பர் எம்ஜிஆர் இருந்தார். எழுபத்தி ஒன்றிலே தோற்றதற்கு பிறகு இனிமேல் திமுகவை வெல்ல முடியாது, வெல்வதற்கான ஒரே வழி கட்சியை உடைப்பதுதான் என்று எம்ஜிஆரை அச்சுறுத்தி தான் கொண்டு வந்தார்கள். அதற்கான எல்லா சான்றுகளும் இருக்கின்றன. சட்டமன்றத்தில் பேசுகிற போதே எம்ஜிஆரினுடைய தடுமாற்றம் தெரிகிறது. எனவே எம்ஜிஆரை வெளியிலே கொண்டு வந்தார்கள். கலைஞருக்கு கூட எதிரே எம்ஜிஆர் என்கிற அவருக்கு இணையாக வேலை பார்த்த ஒரு நண்பர் இருந்தார். அதற்கு பிறகும் கூட மக்களிடத்திலே செல்வாக்கு பெற்ற ஜெயலலிதா இருந்தார். நம் தலைவர்களுக்கெல்லாம் எதிரணியில் தகுதியான தலைவர்கள் இருந்தார்கள். ஆனால் எனக்கு என்ன வருத்தம் என்றால், நம் தளபதிக்கு எதிராக ஒரு தகுதியான தலைவர் கூட வரவே இல்லையே. எண்ணி பாருங்கள். இன்றைக்கு நாம் யாரை எதிர்த்து பலர் கேட்பார்கள், எடப்பாடியை பற்றி நீங்கள் பேசுவதில்லையே என்று. அவரே சும்மா இருக்கிறார், அவரை பற்றி நான் எதற்கு பேசுவேன்? அவர் ஏதாவது ஒரு வலிமையான கொள்கை வைத்திருந்தால் நான் மறுக்கலாம். எனவே இன்றைக்கு எதிர் அணியில் நமக்கு தலைவர்களே இருக்கிறார்கள். புதிதாக திரைப்படத்திலே இருந்து புறப்பட்டு வந்திருக்கிறார்கள். நல்லதுதான். நமக்கு எதிரிகள் பலவாக இருக்கிற போது எதிர் வாக்குகள் சிதறும், நம் வெற்றி மேலும் கூடும் என்பதுதான் அதனுடைய நன்மை.
புதிதாக ஒரு நடிகர் வந்திருக்கிறார் என்றால் அது யாருக்கு ஆபத்து என்று எல்லோருக்கும் தெரியும். யாருடைய வாக்குகளை அள்ளிக்கொண்டு போக போகிறார் என்று தெரியும். திமுகவின் வாக்குகள் சிதையாது, திமுகவின் வாக்குகள் சிதறாது, மேலும் வலுப்பெறும். இன்றைக்கு திமுக கழகத்தை விட்டால் அத்தனை வலிமையான கட்சி தமிழ்நாட்டில் இல்லை. ஆனால் அதற்காக எப்போதும் நாம் ஆணவம் கொண்டதில்லை. மக்களோடு மக்களாக நிற்கிறோம், மக்களுக்காக நிற்கிறோம், மக்களிடம் செல்கிறோம், மக்களிடம் கற்கிறோம். இந்த கட்சி என்றென்றும் மக்களின் கட்சி. மக்களே, எப்போதும் துணை இருங்கள். இந்த தமிழ்நாட்டை முன்னேற்றுவதில் எங்களுக்கு மட்டுமில்லை, உங்களுக்கும் பங்கு இருக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.